இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறது ஹோம் ஸ்டைலில் கொஞ்சம் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் 50-50 ஸ்டைலில் ஒரு வீடியோ பார்க்க போகிறீங்க. அது என்னென்னா சிக்கன் நூடுல்ஸ் பார்க்க போகிறீங்க. அது எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் வீட்டில் இது மாதிரி தான் பண்ண முடியும். வாங்க வீடியோ பார்த்துட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நூடுல்ஸ் வேக போட்டு எடுத்துக்கலாம். நூடுல்ஸு தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இது மாதிரி நூடுல்ஸை போட்டு தனியாக வேக போட்டு வடிகட்டி எடுத்துடலாம். நூடுல்ஸ் வேக போட்டு எடுக்கும் போது உப்பு, கல் உப்பு போட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அப்போ தான் தனித்தனியாக பிரிக்கும். இந்த நூடுல்ஸ் வேக விட்டு எடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வேக வைக்கணுங்க. ரொம்ப வேக வைக்காமல் எடுத்துட்டாலும் நூடுல்ஸ் ஒரு மாதிரி இருக்கும். ரொம்ப குழஞ்சிட்டாவும் நூடுல்ஸ் ஒழுங்காகவே வராது, அப்படியே கொல கொலன்னு ஆயிரும். கரெக்டாக வேக போட்டு நூடுல்ஸு வேக போட்டு எடுக்கிறது ரொம்ப மெயின். இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டத்தில் மெயினானது இந்த ஒரு விஷயம். எடுத்து பார்த்தோம், நல்லா கரெக்டாக வந்துருக்குது. இந்த பதமாக இருக்கும்போது வடிச்சிடலாம். நான் நூடுல்ஸு ரைஸாக இருந்தாலும் கரெக்டான பதத்தில் வடிக்கணும். இப்போ வடிச்சிடலாம். இந்த மாதிரி பெரிய தட்டில் ஆற போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் மேலே எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே தனித்தனியாக பிரித்து விடலாம். பிரித்து விட்டுட்டு அப்படியே ஆறட்டும். கீழே ஃபேனில் ஆற போடுங்க. ஏன்னா எண்ணெய் போட்டோம்னா கொஞ்சம் ஒட்டாது. ஓகே, ஆறணும்னு நான் காமிக்கிறேன். நூடுல்ஸ்க்கு உள்ள பொருள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க. வாங்க என்னென்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி முறையில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கோழிக்கறி, எலும்பு இல்லாத கோழிக்கறியை இது மாதிரி வேக போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எலும்பே இருக்கக்கூடாது, ஓகேங்களா? அடுத்தது நூடுல்ஸ், இது மாதிரி பூ பூவாக இருக்கணும், நூல் நூலாக இருக்கணும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இது மாதிரி நூல் நூலாக நல்லா வேக போட்டு கரெக்டாக எடுத்துக்கோங்க. இது ஒரு மெயின். நூடுல்ஸு ஃப்ரைட் ரைஸ் பண்ணும்போது இது ஒரு மெயின். அடுத்து கேரட்டு கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நீல வாக்கில். கேப்சிகம், குடமிளகா இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க உங்களுக்கு தேவையானது. முட்டைக்கோஸ் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் பூ போல் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் 3 முட்டை எடுத்துருக்கோம். அந்த நூடுல்ஸில் வந்து மசாலா பவுட்ரு எக்ஸ்ட்ரா நம்ம மசாலா பவுட்ரு போடுவோம், வீட்டு மசாலா பவுட்ரு போடுவோம். அது செய்யும் போது காமிக்கிறேன். இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற மசாலாவை போட்டு பண்ணுறோம். பண்ணி பாருங்கள். ஹோட்டல் ஸ்டைல்லேயே இருக்கும், ஹோம்லி ஸ்டைல்லேயே இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து இந்த செய்கிற ஃபுட்டு கரெக்டாக டேஸ்டியாக பண்ணுறோம். வாங்க எப்படி பண்ணுறோன்னு பார்ப்போம்.
நம்ம அடுப்பில் சட்டி வச்சுட்டு ஒரு 3 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய்னா கரெக்டாக கொஞ்சம் இதாக ஊற்றணும். எண்ணெய் சூடானோன்னா முட்டையை உடச்சி ஊற்ற வேண்டியதான். அப்படியே கண்டிப்பாக வீடியோவை பார்த்துருவாங்க. இந்த முறையில் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நூடுல்ஸ் சூடாகிடுச்சு, முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். முட்டையை உடைச்சிட்டு நான் காமிக்கிறேன். ஓகேவா? 3 முட்டையை உடச்சி ஊற்றிட்டோம். போட்டு அப்படியே போட்டு கரண்டி போட்டு அப்படியே வதக்கிடலாம். வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். இப்போ இந்த காய்கறிகள்லாம் போட்டுடலாம். முட்டைக்கோசு, கேரட்டு, குடமிளகாலாம் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. மசாலாவை போட்டுடலாம். அந்த நூடுல்ஸ் இருந்தால் பேக்கிங்கில் மசாலாவை போட்டுடலாம். ஒரு பாக்கெட் இருந்து அதை போட்டுடலாம். மசாலானா வதங்கினது போதுங்க. அடுத்து நூடுல்ஸ் ரெடியாக வச்சுக்கோங்க. போட்டுடலாம். பாருங்கள், நூடுல்ஸ் எவ்வளோ நூல் நூலாக இருக்குது பாருங்கள். போடும்போது ஏன்னா ஜாம் ஆகி போட்டோம்னா அது நூடுல்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப இதாக போயிடும். போட்டாச்சுங்க. இப்போ கொஞ்சம் பவுடர்னா போடலாம். என்னென்ன பவுட்ரு போடணும்னு பார்ப்போம். கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம நூடுல்ஸ் போட்டு ரொம்ப மிக்ஸ் பண்ணோம்னா இதாயிரும். பிளாக் மிளகுத்தூள் தான் இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போடலாம். கொஞ்சமாக சோயா சாஸ் கொஞ்சமாக வீட்டில் இருந்துச்சு, அதை கொஞ்சம் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வேக வச்சுருக்க சிக்கனை போட்டுடலாம், கோழிக்கறியை. சிக்கனை கொட்டியாச்சுங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன் எல்லாத்தையும். நானே வீடியோ எடுத்துகிட்டு நானே இது பண்ணி கரெக்டாக நான் கண்டிப்பாக வீடியோ காமிக்க முடியல. நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்க, அப்படியே மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பு பார்த்தேன், உப்பு பத்தலை, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்புனா கரெக்டாக இருக்குது. இப்போ நான் ஒரு இதில் கார்னிஷ் பண்ணிட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள், இங்கே இப்படி விழுகும்போதே உடையுது. எப்படி இருந்துச்சு எப்படி இருந்துச்சு. ஓகே, ஹோம் ஸ்டைலில் இப்படி தான் பண்ண முடியும். இப்போ நான் ஒரு இதில் மாற்றிட்டு ஒரு கார்னிஷ் பண்ணிட்டு நான் காமிக்கிறேன். ஓகேவா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகே, நான் ஒரு இதில் கார்னிஷ் பண்ணிட்டு நான் காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. நூடுல்ஸ் பார்க்கும் போதே நல்லா அந்த மசாலா நம்ம இதில் நூடுல்ஸ் இந்த மசாலாவை போட்டு கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு தான் பண்ணியிருக்கோம். செம்ம டேஸ்டியாக சூப்பராக இருக்குது. இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஹோட்டல் வீட்டு ஸ்டைலில் பண்ணியிருக்க இந்த நூடுல்ஸு உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எங்கள் குட்டீஸ் கொடுப்போம், அவங்க குட்டிட்டு சாப்பிட்டு அவர் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு பிளேட்டில் கொண்டுட்டு போய் என் குட்டீஸ் கொடுக்குறேன்.
ஒரு அட்டகாசமான ஒரு சிக்கன் நூடுல்ஸ் செஞ்சாச்சுங்க. வீடு ஸ்டைலாகவும் இருக்கும், ஹோட்டல் ஸ்டைலாகவும் இருக்கும். நம்ம கொஞ்சம் 50 ஹோட்டல் ஸ்டைல், 50 வீட்டு ஸ்டைல், அந்த மாதிரி மாடலில் நம்ம ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுருக்கோம்.
அம்மா அங்க கொஞ்சம் பாரு.
செம சூப்பராக அருமையாக இருக்குது.
டன் டன் டன்.
என் குட்டீஸு சாப்பிட ரெடியாக இருக்கார். அவரை சாப்பிட வைப்போம். சாப்பிட்டுட்டு அவர் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரி, இது மாதிரி உங்கள் வீட்டு குட்டீஸ்லேருந்து பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த நூடுல்ஸு. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்ப்போம். அங்கே பாருங்கள், இடையில லேடெலாம் கரண்டியெல்லாம் விட்றாரு. சரி, சாப்பிட வைப்போம். நாங்கள் சாப்பிட வைப்போம். குட்டி.
சூப்பராக சூப்பராக நீங்களும் செஞ்சு பாருங்க.